வணக்கம் வியூவர்ஸ், ஏதாவது வித்தியாசமாக பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் அன்பாக்சிங் கேட்டிருந்தீங்க. சரி, அன்பாக்சிங் பண்ணுறதா ஒரு ஐடியா இருக்குது, ஆனால் ஏதாவது வித்தியாசமாக ஒரு பிராண்டை கொண்டு வரலாமே அப்படின்னு தோணும்போது தான் இந்த மேட் இன் இந்தியா அப்படின்னு ஒரு மேட் இன் இந்தியாங்கிற அந்த பிரிண்டிங்கை பார்த்துட்டு தான் இந்த பிராண்டே தூக்கணும். பிராண்ட் நேம் வந்து Yuho Vast Plus 6.2 அப்படிங்கிறது தான் இந்த ஃபோனோட மாடல். இந்த ஃபோன் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு டிஃப்ரெண்ட் பேக்கேஜ் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா 6.2 இன்ச் டிஸ்பிளே இருக்குது. ஆனால் அதில் என்னென்னா ஹெச்டி டிஸ்பிளே. இது மட்டும் இல்லாமல் 1.4 GHzக்கு குவாட் கோர் ப்ராசஸர் இருக்குது. 3000 milliamp battery, 13 MP front and back camera இருக்குது. அப்புறம் எக்ஸ்பேண்டபிள் ஆப்ஷன் இருக்குது. 4 GB RAM இருக்குது. 32 GB inbuilt storage இருக்குது. இதை தவிர சென்சார்லாம் மென்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க. G sensor, light sensor, proximity sensor, finger print sensor எல்லாமே போட்டு வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வேறு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சார் வேல்யூவும் கான்ஃபிடென்ட்டாக மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. ஹெட் சார் வேல்யூ வந்து 0.29 அண்ட் பாடி சார் வேல்யூ வந்து 1.26. ஸோ 1.26ங்கிறது கொஞ்சம் அதிகம் தான். மற்றபடி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டால் டியூவல் VoLTE இருக்குது இந்த ஃபோனில். வேறு ப்ரைஸ், பாக்ஸில் போட்டிருக்க ப்ரைஸ் எவ்வளோன்னா 10,999. 10,999க்கு இந்த ஃபோன் ஒர்த்தா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உள்ளே என்ன இருக்குது, இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணுறதே கஷ்டமான ஒரு விஷயமா தான் இருக்குது. ஃபோன் யூஹோ செம்ம லைட் வெயிட்டாக ஃபீல் ஆச்சு. இந்த ஃபோன் ஆல்ரெடி நான் வெளில எடுத்து கான்ஃபிகர் பண்ணிட்டேன். கையில் எடுத்ததுமே எனக்கு ஒரே ஷாக்கு, இப்படி இவ்வளோ லைட் வெயிட்டாக ஒரு ஃபோன் செய்ய முடியுமா? அவ்வளோ ரொம்ப அதாவது எப்படி சொல்கிறது, திக்னஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஓரளவுக்கு திக்காக தான் இருக்குது. ஆனால் ஃபோன் வந்து ரொம்ப லைட் வெயிட்டாக இருந்தது. ஏன் அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்தது. அப்போ தான் சரி மீதி என்ன இருக்குது அப்படின்னு உள்ளே திறந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு அடுத்து அடுத்து உள்ளே போகும்போது தான் தெரிஞ்சுது, பேட்ரியே நம்ம தான் போடணும். ஏன்னா இந்த ஃபோனில் வந்து எப்படின்னா ரிமூவபிள் பேக் ஃபோன்ஸ் வந்து பல காலம் ஆகுது. இப்போ நிறைய பேர் பண்ணுறதில்ல. பட் ரிமூவபிள் பேக் இருக்கிறதும் நல்லது தான். ஏன்னா ரிமூவபிள் பேக்கை சப்போர்ட் பண்ணியே நம்ம நிறையா விஷயங்கள் பேசியிருக்கோம். ஏன்னா இப்போல்லாம் ஃபோன் ஹேங் ஆச்சுனாலே பெரிய பஞ்சாயத்தாக இருக்குது. நிறைய பேருக்கு வந்து அந்த காம்பினேஷன் தெரியாது. என்னென்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்கலாம் நீங்கள் பார்த்துருக்கலாம், ஆண்ட்ராய்ட் ஃபோன் ஹேங் ஆகிடுச்சுன்னா உடனே நம்மகிட்ட தான் கேட்பாங்க, என்ன பண்ணிட்டோம் என்ன பண்ணிட்டோம், பேட்டரி கூட கழட்ட முடியாது, ஏதாவது ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு என்ன பண்ணலாம்னா volume up and power button இந்த ரெண்டுத்தையும் ஹோல்ட் பண்ணால் ஒரு 10 செகண்ட் கிட்ட ஹோல்ட் பண்ணிங்கனாலே ஃபோன் ரீபூட் ஆகிடும். இந்த மாதிரி ஃபோன்ஸ்னால் நமக்கு பிரச்சனையே இல்லை. பேக் டோரை கழட்டணுமா, பேட்டரியை எடுத்தோமா, திரும்ப போட்டோமா அப்படின்னு வேலை முடிஞ்சுது. மற்றபடி வேறு என்னெல்லாம் இந்த பாக்ஸில் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா ஒரு ஹெட்ஃபோன் ஜாக் இருக்குது இந்த ஃபோனில். ஸோ ஒரு ஹெட்ஃபோன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் மைக்ரோ USB cable, charger வந்து என்ன ஸ்பெசிஃபிகேஷன் பார்ப்போம். Charger 5 volt 1.2 milliamp. So 1.2 amp, sorry 1.2 amp. So 5 volt 1.2 ஆம்னா என்னென்னு உங்களுக்கே தெரியும். கிட்டத்தட்ட இது 6 வாட் சார்ஜரு, அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். ஃபைன். ஸோ இந்த ஃபோனை பற்றி வேறு என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா, இவங்களோட சைட்டை போய் செக் பண்ணி பார்த்தேன். Yuho Vast Plus அப்படின்னு போட்டிருக்கே, அப்படி இந்த ஃபோனில் என்ன தான் இருக்குது? ஏன்னா இவங்க இங்கே மென்ஷன் பண்ணியிருக்க ஸ்பெசிஃபிகேஷனில் ப்ராசஸர் வந்து தெளிவாக எதுவும் மென்ஷன் பண்ணல இல்லையா, வெறும் 1.4 GHz quad core மட்டும்தான் போட்டிருக்காங்க. சரி சைட்டில் போய் பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா ஒரே ஷாக்கு. ஏன்னு பார்த்தா, சரி அதாவது ஷாக்னா அது அப்போ வரல, அந்த ஷாக் எப்போ வந்ததுன்னு நான் தெளிவாக சொல்கிறேன். அவங்க சைட்டில் போய் பார்க்கும்போது என்ன போட்டிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி இது மீடியா டெக் பவர்டு அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதுவும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா MTK quad core அப்படின்னு மட்டும் போட்டிருப்பாங்க. அது என்னன்றதை நாங்கள் கண்டிப்பாக அதையும் நாங்கள் வீடியோவில் பதிவு பண்ணுறோம். ப்ளஸ் வேறு என்ன அப்படின்னா, எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க CPU-Z அப்படின்ற ஆப்பு, ப்ளஸ் ஆடான்னு ஒரு ஆப் இருக்குது. இந்த ஆப் வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம்னா உள்ளே இருக்க இன்டர்னல் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். AIDA 64, AIDA 64. So இந்த ஆப்க்கான லிங்க்கை நாங்கள் உங்கள் வீடியோ கீழே நாங்கள் கண்டிப்பாக பதிவு பண்ணுறோம். நீங்கள் அதை இன்ஸ்டால் பண்ணி உங்கள் ஃபோனில் என்ன இருக்குது, அதாவது என்ன போர்டு யூஸ் பண்ணுறாங்க எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதில் என்ன ஹைலைட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபோன் வந்து ஹெச்டின்னு சொல்லி போட்டிருந்தாங்க இல்லையா, ஆனால் PPI எவ்வளோ திரும்ப போட்டிருக்கு, 178 PPI. சரியா, இது ஒரு பெரிய ஷாக்கா, ஃபஸ்ட்டு ஷாக்கு. அடுத்து என்னென்னா 6.2 இன்ச்சுக்கு இவங்க யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய ரெசல்யூஷன் என்னென்னா, WVGA கேள்விப்பட்டிருப்பீங்க. WVGAவே கொஞ்சம் லைட்டாக ப்ளஸ்ன்ற மாதிரி, அதாவது 480x996 தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ ஹெச்டியும் கிடையாதா? அடுத்த ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, CPU வந்து மீடியா டெக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இதில் உள்ளே போய் செக் பண்ணால் தான் தெரியுது இது மீடியா டெக் கிடையாது, ஸ்ப்ரெட்ரம் ப்ராசஸர்னு. ஸோ அதுவும் ஏமாத்து. அதாவது கிட்டத்தட்ட எப்படி தெரியுமா, இவங்க ஏமாத்துறாங்கன்னு இல்லை, இப்போ இவங்க சொல்கிறது, அதாவது இவங்களோட சைட்டில் போட்டிருக்க டீட்டெயில்ஸ் வந்து உண்மையா, அப்படி இல்லைன்னா இந்த ஆப் காட்டுற டீட்டெயில் உண்மையா அப்படிங்கிற ஒரு டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து இருக்கிறதுலையே எனக்கு எப்போ ரொம்ப பெரிய ட்விஸ்ட் வந்ததுன்னா, அதையும் சொல்கிறேன். மேனுஃபேக்சரர் டீட்டெயில்ஸ்லாம் போட்டிருந்தாங்க, யார் மேனுஃபேக்சர் பண்ணா அப்படிங்கிறதெல்லாம். அது எதில் இருந்ததுன்னா CPUZல இருந்தது. அது மேனுஃபேக்சர் பண்ணது யார் அப்படின்றத வந்து சும்மா கூகுள் பண்ணி பார்த்தேன், இந்த நேம் யார் அப்படின்னு. என்னென்னா மேனுஃபேக்சரர் நேம் வந்து ரீவோ வியூ அப்படின்னு இருந்தது. அது யாருன்னு பார்த்தா அந்த கம்பெனி வந்து சைனீஸ் பேஸ்டு. ஸோ இப்போ எனக்கு கடைசியாக தெரிய வேண்டிய விஷயம் என்னென்னா, மேட் இன் இந்தியானா என்ன? மேட் இன் இந்தியாங்கிறத பார்த்து தான் நம்ம கண்டிப்பாக, ஏன்னா இந்த மேட் இன் இந்தியாங்கிறத பார்த்தனால தான் இந்த ஃபோனெல்லாம் நம்ம எடுத்து பார்க்குறோம். உண்மையை சொல்லணும்னா இது வந்து நம்ம அந்த பிராண்டை கலாய்க்கணும், இல்லாட்டி அந்த பிராண்டை வந்து நம்ம குறை சொல்லணுன்றதுக்காகலாம் சொல்லலை. பட் இப்போ நம்ம யாருக்காவது இந்த ஃபோனை ரெக்கமெண்ட் பண்ணணும்னா அப்போ எப்படி இருக்கும்? ஏன்னா என்ன சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுறது?
இதில் ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, இந்த ஃபோனை வந்து அவங்க இப்போ கரண்ட்டாக அமேசான்லேயும் விற்கிறாங்க, ஃப்ளிப்கார்ட்லேயும் விற்கிறாங்க. ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்தா 8,999க்கு இருந்தது, அமேசானில் பார்த்தா 10,000க்கு இருந்தது. இதோட ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு இப்போ நல்லாவே தெரியும். இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறமும் இதை யாராவது ரெக்கமெண்ட் பண்ண முடியுமா? என்னோட கேள்வி இதுதான், இதை ரெக்கமெண்ட் பண்ண முடியுமா? இப்போ மேட் இன் இந்தியானா என்ன? எனக்கு இது தெளிவாக தெரிஞ்சு ஆகணும், வேறு எதுவும் இல்லை. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவே முக்கியமாக. ஏன்னா இப்படி ஃபோன்ஸ்லாம் இருக்குது, சீப்பான ப்ரைஸ்க்கு கிடைக்குது, எல்லாம் ஓகே தான். பட் இந்த மேட் இன் இந்தியா அப்படிங்கிற பேரை வச்சு அவங்க வந்து இந்த மாதிரி பிராண்ட்ஸ் எல்லாம் உள்ளே புஷ் பண்ண பார்க்குறாங்க அவங்களோட டிவைஸை. பட் அது அந்த எந்த அளவுக்கு நம்பிக்கையான டிவைஸாக இருக்கும் அப்படிங்கிறது தான் கேள்விக்குறியாக இருக்குது. உங்களோட கருத்து ஏதாவது இருந்ததுன்னா, இதை பற்றி வேறு ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணுன்னாலும் நீங்கள் கேட்கலாம். கீழே கமெண்ட்ஸில் போடுங்க, நாங்கள் கண்டிப்பாக அதுக்கும் நாங்கள் ஆன்சர் பண்ணுறோம். இந்த டிவைஸை பற்றி உங்களுக்கு வேறு என்ன ஏதாவது ஐடியா இருக்குன்னா கூட, இல்லாட்டி நாங்கள் இது வரைக்கும் செக் பண்ணாத ஒரு சில விஷயங்கள் கூட உங்களுக்கு தோணலாம், அதுவும் கூட நீங்கள் கேட்கலாம். 4 GB RAM இதில் இருக்குது, 32 GB internal storage இருக்குது. நான் ஆல்ரெடி ஒரு நாள் யூஸ் பண்ணி பார்த்தேன், ஆனால் அந்த அளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுள் ஃபீல் எனக்கு கிடைக்கல, கொஞ்சம் மோசமாக தான் இருந்தது. முக்கியமாக சொல்லணுன்னா இந்த ப்ராசஸர் வந்து Snapdragon 425 இல்லாட்டி அதோட கொஞ்சம் பழைய ப்ராசஸருக்கோ ஈக்குவலண்ட்டாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் மறுக்கப்படாத ஒரு உண்மை. ஸோ மற்றபடி வேறு எதுவும் இல்லை. வேறு ஏதாவது நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான டிவைஸோட நம்ம மீட் பண்ணலாம். இது சும்மா ஒரு ட்ரைலர் மாதிரி இனிஷியலாக ஒரு டிவைஸ் ட்ரை பண்ணலாமே அப்படின்றதுக்காக தான் இந்த Yuho Vast Plus 6.2 try பண்ணோம். சரி, நம்ம அடுத்த வீடியோவில் வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங் டிவைஸோட மீட் பண்ணலாம். And until then, this is Shiva signing off. Bye bye, have a nice day. Tata.